கோயில் உள்ள போக போகிறோம். தம்பி என்ன மரமா? Hello guys, welcome back to your channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா கும்பகோணத்தில் இருக்கோங்க. கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய முருகனோட நாலாவது படை வீடான சுவாமி மலைக்கு தாங்க இன்றைக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த சுவாமி மலையை பற்றி தாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், இன்றைக்கி என் கூட யார் இருக்கான்னா என்னோட நண்பர்கள் மெம்பர்ஸு. இவர் தான் எங்களோட டீமோட ஹெட்டு. அவர் வந்து எங்கள் டீமோட தளபதி. தளபதி
நல்லா இருக்கு.
நண்பா நண்பா
கேமரா ஆள் முன்னாடி அடிக்க ஆரம்பிச்சு பிரதாப் கூப்பிடாப்புல யூடியூபர்
பிரதாப், இங்க பாருடா, இவர் கொஞ்சம் வெக்கப்படுறாருங்க.
பாடுறா யூடியூபர் கூப்பிடாரு. அவருக்கு அடுத்த மாசம் கல்யாணம்.
தம்பி ஆகாசு. சரி வாங்க, நம்ம வந்து முருகனோட நாலாவது படை வீடான சுவாமி மலைக்கு நம்ம போகலாங்க. கோவில் உள்ள வந்து கேமரா அலோடு இல்லை, அதனால் நான் வந்து வெளியில் வண்டி உங்களுக்கு கோவிலை காட்டுறேன். காய்ஸ், இப்போ நம்ம கோவில் உள்ளே போக போகிறோம். போகலாங்களா? போகலாம். போகலாமா? போகலாம். எத்தனை போகலாம்? காய்ஸ், இதுதான் வந்து கோவிலோட என்ட்ரன்ஸு. சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அடுத்தது பிரசாதம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் எங்கடா போகிறோம்?
நெக்ஸ்ட் வீட்டுக்கு தான். நெக்ஸ்ட் ரெஸ்ட்
நெக்ஸ்ட் வீட்டுக்கா?
ரெஸ்ட்.
காய்ஸ், அடுத்தது வந்து ஒரு சர்ப்ரைஸான ஒரு கண்டென்ட் இருக்குங்க. அதையும் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸ்கிப் பண்ணாம வீடியோஸ் பாருங்கள். ஏடா
நீ ஏன் வீடியோ ஸ்கிப் பண்ணி தான் இருக்கிற?
சுவாமி மலையில் வந்து சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அடுத்தது வந்து ஒரு சர்ப்ரைஸான ஒன்று இருக்குங்க. அதை நான் உங்களுக்கு போகும்போது என்ன அப்படின்றத சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம கோவிலேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அப்படி வச்சுக்கிறேன்டா அப்புறமேட்டு.
வச்சுக்கிறியா? அதான் தெரிஞ்ச நைட்டே.
என்னன்னு அவன் யார் வச்சிருக்கானா? போடா.
இவன் என்ன ஓவர்டேக் பண்ணி போறான். நான் தானே அந்த பொண்ணை காப்பாத்தணும். அதான சீன் சீக்வன்ஸ்.
கைஸ், நான் வந்து உங்ககிட்ட வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வேறு ஒன்றும் இல்லைங்க. நாங்கள் இப்போ வந்து புதுசாக ஒரு கார் ஒன்று வாங்க போகிறோம்.
ஏன்டா சிரிக்கிற?
ஒன்று சொன்னால் சத்தமாக சொல்லு, அங்கே இருக்குது இங்கே இருக்குல்ல சொல்லக்கூடாது.
சரி சரி, okay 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 என்ன சொல்றான்? சரி, ஓகே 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 ஓகே.
Guys, நான் வந்து உங்ககிட்ட ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வேறு ஒன்றும் இல்லைங்க. நாங்கள் இப்போ வந்து புதுசாக ஒரு கார் ஒன்று வாங்க போகிறோம். அதுதான் நான் வந்து சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வாங்க வந்து நம்ம வந்து கார் வாங்க போகலாம். கார் ஓனரை காணோம். ஆனால்
போறாரு. அங்க இருக்கு பாருங்க நம்ம கார். மாலை போட்டு
இல்லை இல்லை, நம்மளுக்கு மாலை போட்டுற போகிறாங்க.
அவன் சில்லி பீஸ்லாம் வாங்கி கொடுக்க போனான்.
வாங்கிட்டு வந்தா
பட்ஜெட் ப்ராப்ளம்.
ஆனா நான் பண்ணி
யூடியூப்ல இருந்து இன்னும் இன்கம் வரல. நான் பண்ண மாட்டேன் தான் சொல்ல, நான் பண்றேன்னு தான் சொன்னேன். இன்கம் வரல.
மாத்தி பேசுறேன்.
அது நைட்டு வேம்பரசு கூட சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு எப்படி இருந்துச்சு? அன்னைக்கு வந்திருந்தப்ப உங்க பாட்டி ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது நல்லா இருந்துச்சுல? அது நான் வாங்கி கொடுத்தது. காசா நான் தான் கொடுத்தான்.
காசு நான் தான் கொடுத்தேன்.
வாங்கிட்டு வந்து நான் தான் கொடுத்தான். வந்துட்டேன். இவனும் அவனும் ஓப்பன் பண்ணி விட்டாங்க. பெட்ரோல்லாம் ஃப்ரீயாக தரணும்.
இங்கே ஒண்ணு போடுங்க.
எத்தனை?
இங்கே ஒண்ணு.
மாட்டுக்கு ஒரு கையெழுத்தா விட்டா மடுவுக்கு ஒண்ணு கரப்பைங்க போட்டு இருக்கு. இந்தாங்க.
அங்கே ஒண்ணு
போட்டாச்சு போட்டாச்சு.
கோபால பக்கத்துல வச்சுக்கோங்க. காய்ச்சி குடிச்சு போறதுக்குள்ள ஒரு மனசு வரணும்.
கேட்டுக்கப்பா, கேட்டுக்க.
கேட்டுக்க.
பாட்டி கேட்டுக்கோ.
கைஸ், நம்ம இப்போ வந்து கார் ஷோரூம் உள்ள தாங்க உட்காந்துருக்கோம். நம்ம புது கார் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான். அடுத்தது எங்கே போகிறோம்னா குலதெய்வம் கோயிலுக்கு தாங்க போகிறோம்.
யூடியூப் ரசிகப்படுத்தாதீங்க.
யூடியூபரா?
அப்படியே எடுத்து பேக் போ.
வெட்டு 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 கேக்க வெட்டு. கூட்ட மாமாக்கு. ஓகே. கை தட்டுங்கடா.
விசிலறா விசிலறா விசிலறா.
சொல்லி கொடுக்குறோம்.
கோபால் நவுறா டேய்.
எல்லாரும் வந்துட்டாங்கல்ல?
எல்லாரும் இருக்காங்க.
என்னங்க சின்ராசு
என்ற குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு, சீக்கிரம் எடு.
விளம்பரம் பண்ண
வாங்க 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 எல்லாரும் வாங்க.
Swagger down the street with your red lips and funky beat. You Hold your head up to the sky. I'm gonna roll with you till the day I die.
போய்கிட்டு இருக்கோம். எம்பரசு
இங்க கூப்பிடுறான், இங்க கூப்பிடுறான்.
எங்க வாங்கிருக்கோம். யோ சும்மா இருக்கியா?
ஏன் சொன்னா நான் காரில் 7 பேர் போலான்னு. அப்ப நம்பல, இப்பதான் நம்புறேன் 7 பேர் போலாம்.
அந்த அந்த பள்ளத்துல விட்டு ஏத்துன அந்த டிரைவர் ஓட்டுறா. ஓட்டு ஓட்டு.
இப்படி பண்ணா வீடியோ ஓடுது. அப்ப நாங்கள் வந்து வீட்டுக்கு உச்சா போக வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் போயாச்சு, இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம்.
என்ன போயாச்சு, என்ன கிளம்ப போறோம்?
உச்சா போயாச்சு, உச்சா போயாச்சு. காரில் இப்போ எல்லாம் கிளம்ப போகிறோம்.
ஏய் உனக்கு நல்லா தான் பேர் வச்சிருக்காங்க, வெட்டி குஞ்சுன்னு.
நாங்கள் போயிட்டு உங்கள்கிட்ட என்ன ஏதுன்னு நாங்கள் பேசுகிறோம்.
காய்ஸ், நம்ம வந்து கார் எடுத்து முடிச்சாச்சு. அடுத்தது எங்கே போகிறோம்னா நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு தாங்க போகிறோம், வீரனார் கோவிலுக்கு.
ஆப்போசிட்ல எரியுது
காய்ஸ், நம்ம வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வந்துட்டோங்க. ஆனால் இங்கே செம்ம மழைங்க. நம்ம வரும்போது செம்ம மழை, எல்லாம் மழையில் தாங்க உட்காந்துருக்கோம். இப்போ தான் மழை கொஞ்சம் லைட்டாக விட்டுச்சு.
மரம் இல்லைம்மா, அந்த இது வழுக்கு மரம் இருக்குல்ல.
அப்பா
மழை செம்ம மழை பெய்யுதுங்க. சாமி கும்பிடலான்னு வந்தால் பூசாரியும் இல்லை, யாருமே இல்லை. எல்லாம் கோயிலே பூட்டி இருக்கு.
கோவிலே பூட்டி கிடக்குங்க.
நாங்கள் ஓரமாக இப்போ தான் மழை கொஞ்சம் விட்டுச்சு, இப்போ தான் உட்காந்துருக்கோம்.
காய்ஸ், இந்த கோவிலில் வந்து ஒரு வழுக்கு மரம் இருக்குது. இந்த மரத்தில் தான் இப்போ நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஏட்டா சட்டையை கழட்டிடுறானா?
ம் ஆ ஆ சரி சரி,
கிண்டல்லாம் பண்ணக்கூடாது சார். புரியுதா? புரியா?
களத்துல இறங்க இறங்க இறங்க. நீ தான்
ஆமாதான் ஆமாதான்
ஏறு
ஏய் எல்லாம் மண்ணை தூக்கி எல்லாம் அவன் ஏறும்போது எல்லாம் மண்ணள்ளி போடணும் சரியா?
அப்படின்றப்ப டேய் ஃபேண்டா விட்றா. இந்தா
நீ சொல்ல இந்த வாட்ச் கழட்டிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். வாட்ச், அந்த வாட்ச்
வர மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏ செயின்
ஏய் ஓகே, ஏய் இங்க காட்டுறா, உசுர கொடுத்து போறேன்டா.
ஏறா
நீ வச்சுக்கோ.
ஓகே ஏட்டா
ஏறு.
ஏய் தண்ணி இல்லை, மண்ணள்ளி போடவா? அது போல
அவன் ஏறுவான்.
அதெல்லாம் ஏறுவான் அவன். இத்தனை பனை மரம் ஏறி இருப்பான்.
ஏறி உள்ள மேல இருந்து கீழே விழுந்தானே ஒரு வாட்டி.
பனை மரம் ஏறி இருக்கான்டா அவன்.
எத்தனை வீட்டுக்கு ஏறி இருப்பான் நைட்டு.
சிரிப்பு முட்டாத அடே, அவன் ஏறுறான்ல.
ஏய் ஏறுறான்டா. ம் வாய்ப்பே இல்லை. இனிமேல் நம்ம இல்லை, இனிமேல் நம்மளா நம்ம இல்லையா? எப்படி இறங்கணும்னு தெரியலையா?
அப்படியே போய் அவனை புடுறா.
பேண்ட்டை பிடிச்சி வழுக்கிட்டு வா, பேண்ட்டை பிடிச்சி வழுக்கிட்டு வா.
அம்மா
மாமா
ஏய் காலை இப்படி புடிச்சுக்கடா.
அவன் ஏறுறான்.
என்ன பண்றீங்க? ஏய் மின்னல் அடிக்குதா? வர இறங்கிடு, வேணாம் வேணாம், காஞ்ச மரம் வர.
தம்முனா உச்சியில குத்திருச்சு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
அப்பு நீ வேணாம், நான் ஏறி பார்க்குறேன்.
ஏறின வரையும் ஏறணும்.
ஏறா
ஆஹா, என்ன நீ சொல்ற?
அவ்வளோ தூரம் ஏறினதுக்கு அப்புறம் கீழே கீழே விட்டுறா பாருங்க.
என்னடா சில்லற காசா கீழே போடுறான் அவன்.
அதான் சென்னைக்கு போக மாட்டேன்.
ஏறுடா ஆகாசு, டக்கு கையை மாத்து, மேலே ஏத்து.
வழுக்குதுல காலு கிரிப்பு கடிக்குதுடா.
தவளை தாவுடா தாவு. நான் எங்க தாவுறது, நானே இங்க தவழ்றேன். என்னடா மரத்துல நீச்சல் அடிக்கிறான்.
ஏறிட்டான்டா, ஏறிட்டான், இப்போ ஏறிட்டான்.
உன்னால முடியும். ஏறி அடிக்க அது நம்ம காலம்.
இங்க பாரு, அங்க இருந்து அங்க போய் கீழே விழுந்து பிக்ஸ் வந்து சாவ போறான் பாரு.
ஏய்
நீ ஏறினதோட வேகம் மேல ஏறிட்டான்டா.
இல்ல இல்ல, அதே
ஏறிட்டான், ஏய் கூட ஏறிட்டான், கூட ஏறிட்டான் அவன்.
ஏ அவன் ஏறினதோட மேல ஏறிட்டான் அவன்.
ஏய் நீ இறங்குப்பா.
ஏறிட்டான். ஏய் பொதக்குன்னு உழுவ போற இப்ப பாரு சாஞ்சிக்கிட்டு.
போதும் தம்பி இறங்குடா.
ஏறு. மலையாள படத்துல நடிக்கிற மாதிரி வரான்.
பாடா டே,
இது வாழ்க்கை. நீ யூடியூப் நடத்துது போ, நான் தரேன் போ. நான் உனக்கு மோட்டிவேஷன். ஏய் புண்ணாயிருண்டா,
பேண்ட் கழட்டி மணி நசிங்கிருச்சு. சும்மா இரு. ஏய் அடி போட்டுருந்தா.
டேய்
தொட இதாயிருண்டா.
பாத்தேரு.
ஏய் சும்மா இரு.
எடுத்துக்கிட்டு இருக்க.
சும்மா ஏறு ஏறுடா. உன்னோட ஃபேன்ஸ் தான் அதிகமா இங்க ஆர்வத்தோட எதிர்பார்க்கறாங்க.
ஏற தெரியாதுக்கா.
வெம்பு ஏற போறான். எல்லாம் வேம்புக்கு கொஞ்சம் கை தட்டுங்க.
சொல்லியாச்சு, போய் ஏறா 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 ஏறா.
ஏய் நிப்பாட்டுங்கடா.
ஏறா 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 அம்பு.
நான்லாம் ஏற மாட்டேன்டா, எனக்கு அந்த மரத்துலயே ஏற தெரியாதுடா.
அன்னைக்கு மட்டும் ஏறின.
இன்னைக்கு இறங்குறதுக்கு எவ்வளோ நாள், எவ்வளோ நேரம் பண்ண?
பொன்மலை மலையை கூட்டு போண்டா, பொன்மலை மலையை கூட்டு போனோம். அழுதுகிட்டே உட்காந்துட்டு அடி வரத்துல என்னால முடியாதுடா அப்படின்னு அழுதா. உண்மையிலே அழுதான் அவன், என்னால ஏற முடியாதுடா அப்படின்னு. ஓகே கேஸ், இந்த vlog வந்து இதோட முடிவடைகிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுவோம். Okay, bye.